வணக்கம். மீண்டும் மணிப்பேச்சில் உங்களெல்லாம் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கி வந்து Nifty 45 point up, bank Nifty 420 point up, gold 20 ரூபா குறைஞ்சிருக்கு, 6680. டவ் வந்து 1 மந்த்து ஹையில் க்ளோஸ் ஆகிருக்கு. ஏன்னா இன்வெஸ்டர்ஸ் வந்து டெக்கை விட்டு வெளில வராங்க. நாஸ்டாக் 1% கவுந்தது, எஸ்என்பி கவுந்தது. ஏன்னா ஏஐ ஸ்டாக்லேருந்து வெளில வராங்கங்கிறாங்க. இதில் பிக்கஸ்ட்டு உங்களுக்கு நான் சொல்ல வேண்டியது வந்து நம்ம என்விடியா தான். 2 நாளில் 13% விழுந்து $500 பில்லியன் புட்டுன்னு போயிடுச்சு. அதனால் இப்போ ஸ்டாக் விலை $118 கீழே இறங்கிடுச்சு. சூப்பர் மைக்ரோ கம்ப்யூட்டர் 9% விழுந்துருச்சு. டெல்லு 5.2%, குவால்காமும் பிராட்காமும் 5.5, 3.7. இது எல்லாமே க்ளீனாக விழுந்தது. நீங்கள் சும்மா சும்மா செமிகண்டக்டர் செமிகண்டக்டர் நான் துரத்திருந்தீங்க. எப்போதும் இந்த தப்பை தான் நீங்கள் செய்கிறீங்க. மார்க்கெட் ஓடி போன அப்புறம் ஆஃப்டர் the horses bolted நம்ம இதை மூடிடுறோம், இது டோரை மூட பார்க்குறோம். இதில் நம்ம கூகுள், குவால்காம், டிஎஸ்எம்சியும் கொடுத்துருந்தோம். ஸோ உங்களுக்கு வாங்கணும்னா இன்டர்நேஷ்னல் மார்க்கெட்டில் தான் இருக்க முடியும். அதுக்கு ஒரு தனிசமான பணம் வேணும். அதுக்கு அளவுக்கு உங்கள் ஸ்கில்லை வாழ்க்கையில் நீங்கள் வளர்த்துக்கணும். இங்கிலீஷ் கற்றுக்கிட்டு ஒழுங்காக இங்கிலீஷ் நல்லா வெள்ளைக்காரன் மாதிரி தர மாதிரி இங்கிலீஷ் பேசுனீங்கன்னா 50-60,000 ரூபா சம்பளம் கிடைக்கும். வெளிநாட்டில் இன்வெஸ்ட் பண்ணலாம். நம்ம எஃபர்ட்டே போடாமல் உட்காந்து வெளிநாட்டுக்கு மட்டும் போனோம்னா நடக்காது. ஆப்பிளும் மெட்டாவும் ஒரு ஏஐ பார்ட்னர்ஷிப் ட்ரை பண்ணுறாங்க. சாம் ஆல்ட்மன் கம்பெனியோட ஆல்ரெடி ஆப்பிள் டைஅப் பண்ணிடுச்சு. இது இன்னைக்கு நியூஸு. இன்றைக்கி கார்த்தால எடுத்த உடனே அமர் ராஜா 20% அப் ஆகிடுச்சு. இப்போ 18% அப்பில் ட்ரேட் ஆகிட்டு இருக்கு நான் பேசுறச்சு. இது என்னடா விஷயம்னு பார்த்தா, Amara Raja energy and mobility வந்து சப்சிடரி கம்பெனியை வச்சு கோட்டியான் ஹைடெக் கம்பெனி கோட்டியாக்ஸோட சப்சிடரி அவங்க, அதாவது ஜிஐபி எனர்ஜி எக்ஸோட சேர்த்துக்கிட்டு லித்தியம் அயான் செல் ப்ரொடக்ஷன் பண்ணுறதுக்கு ரெடி பண்ணியிருக்காங்க. இது ஜூன் 24ஆம் தேதி நேற்று டைஅப் ஆயிருக்கு. Amara Raja advance cell technologies private லிமிடெடும் LFP in cylindrical and prismatic ஃபார்மேட்ஸில் ready பண்ணுவாங்க. இதில் இந்த செல் டெக்னாலஜியை கோய்த்தியான் கொடுக்க போகிறான், ஐபி ரைட்டு கொடுப்பான். அதுக்கப்புறம் அவங்களோட கிகா ஃபெசிலிட்டிக்கு சப்போர்ட்டு கொடுப்பான். அதுக்கப்புறம் இந்த கோட்டியானோட இன்டர்நேஷ்னல் சப்ளை செயினோட அதை இன்க்ரீஸ் பண்ணுவான். அமர் ராஜா வந்து 9500 crores already outlay சொல்லிட்டாங்க. கோத்தியான் வந்து 8 R&D centre வச்சுருக்கான், 8000 பேட்டன்டட் டெக்னாலஜிஸ் வச்சுருக்கான், 20 மேனுஃபேக்சரிங் யூனிட் வச்சுருக்கான். ஜிஐபி வந்து இனோபேட் அண்ட் கோய்தேயான் ஹைடெக்கு நடுவில் இருக்கிற ஒரு ஜாயிண்ட் வெஞ்சர். அதனால் இந்த இனோபேட்டுங்கிறதுலையும் அவன் ஸ்டேக் வாங்கி வச்சிருக்கிறான். நேற்று உங்கள்கிட்ட சொன்னேன், cradle to cradle ecosystem within the battery chain. So India வந்து ஒரு குளோபல் பேட்ரி மேனுஃபேக்சரிங் ஏரியாவில் பெரிய பிளேயர் ஆக்கிறதுக்கு அமர்ராஜா ஒரு முதல் ஸ்டெப் எடுத்திருக்கிறாங்க. நம்ம 500 ரூவாவில் கன்சிடர் பண்ணு பண்ணுன்னு நிறைய டைம் இருந்தது. 500 to 900 ஒரு லாட்டு வாங்கியிருக்கலாம். 800 to 990 ஒரு லாட்டு வாங்கியிருக்கலாம். என்னவாக இருந்தாலும் ஒரு 100% அடிச்சிருப்பீங்க ஆவரேஜ் பண்ணியிருந்தா. வாங்கியிருந்தால் கொடுக்காதீங்க, கன்சிடர் இப்போ பண்ணாதீங்க. இப்போ வைர ஊசி ஆயிடுச்சு. திரும்பி அப்புறம் என்விடியா மாதிரி ஏறி கீழே விழுந்தேன்னு ஐயோ ஐயோங்காதீங்க. இந்த பட்டாசு ஓவர், வெடிச்சிருச்சு. அது மாதிரி பட்டாசு லிஸ்ட்டை கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அப்பப்போ வினோதோட நீங்கள் கான்டாக்டில் இருந்து எந்த பட்டாசு லிஸ்ட் எப்போ வெடிக்கும்னு வினோத் தான் சொல்ல முடியும். அதுதான் செபி ரூல்ஸ். ஸோ வினோதை பாருங்கள். யாரோ நேற்று கேட்டாங்க வினோத் எப்படி பிடிக்கிறதுன்னு. Info@AnandSrinivasan போட்டிங்கன்னா வினோத் ட்ரேடரை பிடிக்கலாம். இது வந்து சன்ஃபார்மா டேரோ மர்ஜரை முடிஞ்சிருச்சு. $348 million value. That is அதோட சப்சிட்ரியாக ரொம்ப நாள் இருந்தது. நேற்று டேரோ இதோட மர்ஜ் பண்ணிடலாம்னு சொல்லி இதை வந்து மர்ஜ் பண்ணிட்டாங்க. டேரோவை வந்து மெஜாரிட்டி ஷேர் ஹோல்டராக 2010 வாங்கிட்டாங்க. டேக் ஓவர் ஆஃப் டேரோ வந்து 17 இயர்ஸ் பேக் 2007 $454 மில்லியன் தரேன்னு டேரோட்ட சொன்னாங்க. டேரோ ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக ஷேர் வாங்கிட்டே இருந்தாங்க சன்ஃபார்மா. இந்த மர்ஜர் எப்படி கன்க்ளூட் ஆகிடுச்சுன்னா $38க்கு மீதி இருக்கிற எல்லா ஷேரையும் வாங்கிடுறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் $38 ரொம்ப கம்மின்னு இருக்கிற டேரோ ஷேர் ஹோல்டர்ஸ்லாம் சொன்ன அப்புறம் $43க்கு போட்டு கம்ப்ளீட்டாக ஷேரை தூக்கி நேற்று மர்ஜர் ஆயிடுச்சு. அப்புறம் மணப்புரம் பற்றி ஒரு பல செய்திகள் வந்திருக்கு. அந்த மணப்புரம் செய்திகளை பார்ப்போம். மார்க்கெட்டில் கோல்டு லோனுக்கு ஒரே டிமாண்ட் இருக்குது, அதே சமயத்தில் காம்படிஷன் இருக்குது. அதனால் இந்த ரேட்டில் எங்களுக்கு 10% வந்தால் போதும் க்ரோத்துன்னு அவர் சொல்கிறாரு. அதே வந்து மைக்ரோ ஃபைனான்ஸ் கம்பெனியில் 20% க்ரோத்து போடுங்கிறாரு. அதுக்கப்புறம் அவர் என்ன சொல்கிறாரு, நம்ம சொல்கிறதே தான் சொல்கிறாரு. உலகத்தில் இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் ஆகும், அதே சமயத்தில் அது கோல்டு ரேட்டை ஏற்றும், மக்களுக்கு நான் அதே கோல்டுக்கு ஹையர் லோன் கொடுப்பேன்னு சந்தோஷப்படுறாரு. 60 to 65% of gold வந்து இன்னும் மார்வாடி கடையில் தான் விற்கிறாங்கங்கிறாரு. அதனால் இன்னும் பெரிய பொட்டன்ஷியல் இருக்குங்கிறாரு. அப்புறம் door step gold loan delivery ஆரம்பிச்சிருக்கிறாரு. இது வந்து வீட்டில் கொண்டு போய் காசை கொடுக்குறோன்னுங்கிறாரு. அதுக்கப்புறம் Q4 AUM வந்து 18.7% ஏறி இருக்குது. Micro finance 18.3, housing loan 37.8, commercial vehicle finance 69% growth. அப்புறம் பிரைம் மினிஸ்டர்ஸ் ஆவாஸ் யோஜனால 80,000 கோடி அலாட் பண்ணியிருக்காங்க. 3 கோடி வீட்டுக்கு 80,000 கோடி போகாது. அதனால் இந்த சப்சிடி கிடச்சவங்களுக்கெல்லாம் அந்த மீதி கட்டி முடிக்கிறதுக்கு லோன் கொடுக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் போட்டிருக்காங்க. ஸோ இதையும் வந்து 20% குரோத் இருக்கும் அப்படிங்கிறத, ஏஎம் குரோத் இருக்கும்னு சொல்கிறாங்க. கோல்டு புக்கில் 10% இருக்குது. பிரிட்டானியா வந்து ஒரு கல்கட்டாவில் ஆரம்பித்த பிராண்டு. அது ஒரு ஹிஸ்டாரிக் லொக்கேஷன். தார்த்தலா அப்படின்னு கல்கட்டாவில் தான் பிஸ்கெட் பண்ண ஆரம்பித்தாங்க. இது பாம்பேக்கு அப்புறம் செகண்ட் ஓல்டஸ்ட்டு பொசிஷன்னு. இந்த பிளான்ட்டு வந்து பிஸ்கெட் ரெடி பண்ணிட்டு இருந்தாங்க. Good Day, Milk Bikis and cream cracker. 150 permanent workers இருந்தாங்க. எல்லாருக்கும் வந்து விஆர்எஸ் கொடுத்துட்டாங்க. இந்த பிளான்ட்டு 1947லேருந்து இருக்குது. இந்த மிஷினரிலாம் ரீப்ளேஸ் பண்ணாமல் இருந்ததுனால இந்த ஓல்டு மிஷினரியை வச்சு வேலை செய்ய முடியாதுன்னு சொல்லிட்டாங்க. எம்ப்ளாயீஸ்க்கெல்லாம் டாட்டா சொல்லிட்டாங்க. 13லேருந்து 22 லட்சம் காசு கொடுத்துட்டு, இதை தவிர கிராச்சுவிட்டி அண்ட் ப்ராவிடென்ட் ஃபண்டு கொடுத்துருக்காங்க, depending on the period of service left. இன்னொரு 250 கான்ட்ராக்சுவல் லேபர்ஸ் இருக்காங்க. அவங்கள வந்து ரிட்டையர்மெண்ட் ஸ்கீம் ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. பிரிட்டானியா இதே இடத்துல ரெண்டாவது யூனிட்டை 2018இல் போடணும்னு நினச்சாங்க. பட் அங்கே வந்து ஒரே இது லேபர் இஷ்யூ ஆகும் பெங்கால்லங்கிறதுனால பிளான்ட் ஆரம்பிக்கல. பிரிட்டானியா ஓனாக 3 பிளான்ட் வச்சுருக்காங்க ஈஸ்டர்ன் ரீஜனில், பீகார், ஒரிசா அண்ட் அஸ்ஸாம். இந்த வருஷம் வந்து பிரிட்டானியா 16,546 கோடி பண்ணியிருக்காங்க. 4% சேல்ஸ் வால்யூம். பயங்கர எக்ஸ்பென்சிவ் ஸ்டாக்கு, வைர ஊசி. அப்புறம் இப்போ என்ன சொல்கிறாங்கன்னா, ஹைப்ரிட் கார்ஸு கம்பேக் பண்ணிடுச்சு 2024இல். இவி வந்து பெரிய ப்ராப்ளமாக இருக்கான்னு ஒருத்தர் என்ன சொல்கிறாரு, நிகம்னு ஒரு பெங்களூர்காரரு, பெங்களூர்லேருந்து 80 கிலோமீட்டர் தள்ளி ஒரு வாட்டி பேட்ரி சார்ஜர் இல்லாமல் போயிடுச்சு. ஸோ நிகம் என்ன பண்ணிட்டாரு, ஒழுங்காக ஒரு ஹைப்ரிட் வாங்கிக்கிறான்னு டொயோட்டா ஹைரைடர் வாங்கிட்டார். இந்தியாவில் சார்ஜிங் ஸ்டேஷன் தான் பெரிய ப்ராப்ளம்ங்கிறாங்க. ஹைப்ரிட் கார் போன வருஷம் 82,000 கார் விற்றாங்க. அது முன்னாடி வருஷம் வெறும் 20,000 கார் விற்றுருக்காங்க. ஸோ ஈவிக்கும் அவங்களும் ஒரே சேல்ஸ் இருக்குது. அது வந்து ஹையர் டேக்ஸஸ் ஜாஸ்தியாக இருந்தாலும் டொயோட்டா ஹைரைடர் வந்து கம்பீட் பண்ணி 19.34 to 23.44 லேக்ஸில் கொடுக்க பார்க்குறாங்க. டொயோட்டா எக்ஸான் இவி வந்து 16.8 லட்சத்துலேருந்து 22.63 லட்சம் இருக்குது. ஸோ இப்போதைக்கு வந்து இந்த சார்ஜிங் ஸ்டேஷன் ப்ரெஷர்னால ஹைப்ரிட்டோட சேல்ஸ் இம்ப்ரூவ் ஆகும். முன்னாடியே டாட்டாவோட ஆள் சொல்லியிருந்தார், இந்த technology easy to copy, but ஃபைனலாக ஈவிக்கு போகிறதுனால நாங்கள் இதை கை வைக்கலை அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ இன்றைக்கி மின்ட்டில் ஒரு ஆர்டிக்கல் போட்டிருக்கு. இதெல்லாம் எங்களுக்கு முந்தா நேற்றே தெரியும். ஆனால் ஒரு ப்ராப்பர் பேப்பரில் வரணும் அப்படிங்கிறதுக்கு இதனால தான் உங்கள்கிட்ட இந்த மாதிரி ஆன்லைனை போடாதீங்க, ஏன்னா கம்பெனி எங்கே இருக்குன்னு தெரியாதுன்னு. ஒரு ஃபைனான்ஷியல் சர்வீசஸ் பிளாட்ஃபார்ம் க்ரோ வந்து என்ன பண்ணிட்டாங்க, ஒரு வால்மார்ட்டில் சீனியராக இருக்கிற ஆள் அவர் சிஸ்டர் பேரில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கிறாரு. ஒரு ஃபோலியோ நம்பர் கொடுத்து இன்வெஸ்ட் பண்ணுற மாதிரி படம் காமிச்சிருக்கிறாங்க. பணத்தை விட்ரா பண்ணுறச்ச அந்த ஏஎம்சி என்ன சொல்லிட்டான், இது மாதிரி நாங்கள் போலியோவே இல்லையேன்ட்டான். அப்புறம் க்ரோவும் எங்களுக்கு தெரியாதேன்ட்டான். இவங்கெல்லாம் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்து ஒன்றா மல்யுத்தம் பண்ணோன்னே அந்த லிங்க்டின் போஸ்ட்டை கேன்சல் பண்ணுங்கள், கேன்சல் பண்ணிங்கன்னா உங்கள் காசை திரும்பி கொடுத்துட்றோன்னு திரும்பி கொடுத்து அட்ஜஸ்ட் பண்ணிட்டாங்க. இப்போ க்ரோ என்ன சொல்கிறாங்கன்னா, அவர் காசே கொடுக்காம காசு வாங்கிட்டாருன்னு. அந்த மனுஷன் வால்மார்ட்டில் சீனியர் பொசிஷனில் இருக்கான். அவன் ஃபியூ லேக்ஸுக்காக பேரை கெடுத்துக்க மாட்டான். ரெண்டு பேர் ஸ்டோரியில் எது உண்மைன்னு தெரியாது. நம்மளுக்கு எதுக்கு வம்புன்னு இது மாதிரி வேப்பெல்லாம் அவாய்ட் பண்ணிவிடுங்க. நம்மளாம் வால்மார்ட்டில் பெரிய பொசிஷனில் இல்லை. நம்மளாம் ஒரு ஒரு பைசாவும் நய பைசாவும் சேர்க்குறோம். டப்புன்னு பானோன்னு சொல்லிட்டாங்கன்னா நம்மளுக்கு ரொம்ப கஷ்டம். அதனால் நீங்களாக தப்பிச்சுக்கிறது நல்லது. சீப்பாக இருக்குது சீப்பாக இருக்குன்னு போயிட்டு நாளைக்கு லட்சக்கணக்கில் சேர்த்தப்புறம் அவன் அப்பீட் பண்ணிட்டான்னா நீங்கள் தான் கஷ்டப்படுவீங்க. அப்பீட் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்குதுன்னு இதனால் தெரியுது. அதனால் அந்த ஆள் சொன்னது ஒன்று, இவங்க சொல்கிறது வேறு. அந்த ஆள்கிட்ட டீலே பேசிட்டாங்க, உங்கள் பணத்தை திரும்பி கொடுத்தா நீங்கள் பேசக்கூடாதுன்னு. அதனால் பணம் வந்ததுனால அந்த ஆள் பேசலை. ஆர்பிஐயால் இப்போதைக்கு கட்டலாம் பண்ண முடியாது. அதனால் பாலிசி ரேட்டு வந்து 6.5ல் ரொம்ப ஹையாக இருக்குது. இன்ஃப்ளேஷன் லோவாக இருக்குது லோவாக இருக்குதுன்னு ஆர்பிஐ சொன்னாலும் ஃபுட் இன்ஃப்ளேஷன் எகிரி போயிட்டே இருக்குது. அதனால் ஆர்பிஐ ரேட்டு கட் பண்ணிச்சுன்னா ரூபாவின் வேல்யூ இன்னும் விழும். அதனால் ஆர்பிஐ கட் பண்ணாமல் இருக்குது. இன்றைக்கி இவ்வளோ தான் நியூஸு. பட்டாஸ் லிஸ்ட்டுங்கிறது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டு. அமர்ராஜா நம்மளுக்கு காட்டி இருக்குது. அதை வந்து நம்ம எல்லோரும் பெனிஃபிட் பண்ணுவோம். ஸோ ட்ரேடர்கிட்ட பேசுங்க. info@anandsrinivasan.in போடுங்க மெசேஜு. பட்டாஸ் லிஸ்ட்டுன்னு போடுங்க. ட்ரேடர்கிட்ட பேசுங்க. நன்றி, வணக்கம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா வீடியோ லைக் பண்ணுங்கள், எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் நோட்டிஃபிகேஷன் தட்டுங்க. இந்த வீடியோவை முடிஞ்சால் உங்கள் சொந்தக்காரங்களுக்கும் ஃப்ரெண்ட்ஸுக்கும் அனுப்புங்க. நன்றி, வணக்கம். வணக்கங்க. இந்த ஃபைனான்ஸ் நியூஸை பற்றி டிஸ்கஸ் பண்ணதுக்குன்னு தனியாக ஒரு ட்விட்டர் ஐடி வச்சுருக்கோம். கீழே அந்த இதை ட்விட்டர் ஐடி வரும். என்னோடய இன்ஸ்டாகிராம் ஐடியும் கீழே இருக்கும். அதில் ஷார்ட் வீடியோஸ் வரும். ஸோ என்னை எக்ஸ்க்ளூசிவாக ஃபைனான்ஸ் விஷயத்தில் ஃபாலோ பண்ணணும்னு நினைக்கிறவங்க கீழே இருக்கிற ட்விட்டர் ஐடியும் இன்ஸ்டாகிராமையும் ஃபாலோ பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேராதரவுக்கு மிக்க நன்றி. நான் டோட்டலாக 5 புஸ்தகங்கள் எழுதியிருக்கிறேன். 3 வந்து ஆங்கிலத்தில் எழுதியிருக்கிறேன். அதில் 2 வந்து தமிழாக மொழிபெயர்த்திருக்காங்க. ஸோ டோட்டலாக 5 புஸ்தகம் ஆச்சு. இந்த 5 புஸ்தகத்துக்கு ஹார்ட் காப்பி வேணும்னா நீங்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா எங்கள் டீம் உங்களை காண்டாக்ட் பண்ணுவாங்க. இந்த 5 புஸ்தகங்களில் 3 புஸ்தகம் வந்து கிண்டிலில் இருக்குது. அமேசானில் கிண்டிலில் வாங்கணும்னு ஃபீல் பண்ணுறவங்க நேராக கிண்டிலில் வாங்கிக்கலாம். தமிழ்லேயே யாராவது ஃபைனான்ஸ் நியூஸ் படிக்கணும்னு ஃபீல் பண்ணிங்கன்னா தயவு செஞ்சு moneypechu.com visit பண்ணுங்கள்.